அறியாமை அறிவு அகற்றி அறிவினுள்ளே அறிவுதனை அருளினால், அறியாமை அறிவு அகற்றி அறிவினுள்ளே அறிவுதனை அருளினால் அறியாதே அறிந்து குறியாதே குறித்து அந்த கரணங்களோடும் அந்த கரணங்களோடும் கூடாதே வாடாதே குழைந்து இருப்பயாயின் குழைந்து இருப்பயாயின் பிரியாத சிவன்தானே பிரிந்து தோன்றி பிரியாத சிவன்தானே பிரிந்து தோன்றி பிரபஞ்ச பேதம் எல்லாம் தானாய்த் தோன்றி தெரியாலே பிரியாதே தானே தோன்றி நெறியாலே இவையெல்லாம் அல்லவாகி நின்று என்றும் தோன்றிடுவன் நிராதாரன் ஆயே. இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப இன்றியமையாத பாடலாக பெரியவர்களால குறிக்கப்பெறுகிறது. அப்படி என்ன குறிப்பு அப்படின்னு கேட்டா, இந்த சிவபோக சாரம் அந்த நூல்ல ஒரு பாட்டு உண்டு. பார்விரித்த நூலெல்லாம் பார்த்தறியில் சித்தியாரில் ஓ விருத்தப்பா பாதி போதும். பார்விரித்த நூலெல்லாம் உலகத்துல பறந்து கிடக்கிற நூல்கள், அந்த நூல்கள்ல Sidhiyaar என்ற நூல்ல ஒரு விருத்தப்பா, அதுல பாதி போதும்னார். விருத்தப்பா பாதி போதும். அந்த நூலுக்கு பெருமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாட்டை முழுசா படிக்கணும்லாம் வேண்டியது இல்லைங்க, பாதி பாட்டு போதுமையான்னார். நீங்க திருக்குறள் அப்படி சொல்வது உண்டு. நீங்க ஏழு சீருடைய அந்த குரட்பால பல குரட்பாக்கள் நாலு சீர்ல சொல்ல வேண்டிய செய்தி சொல்லி முடிச்சிடும். சில நீங்க அடுத்து மூன்று இருப்பது நீங்க பொறுத்து அதை இன்னும் உடன்பாட்டிலும் இன்னும் வலியுறுத்தும் முன்னமாக நீங்க பார்த்து கொள்ளலாம். தோன்றி புகழோடு தோன்றுக, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். இப்படி அந்த முதல் மூணு அல்லது நாலு சொல்லுல சொல்ல வேண்டியது சொல்லி, கேடில் விழுச்செல்வம் கல்வி. இப்படி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சில குரட்பாக்களுக்கு ஏழு சீருமே வேணும். ஆனா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல இருக்கக்கூடிய மூணு அல்லது நாலுலேயே சொல்ல வேண்டிய செய்தி இருக்கும்.
அது மாதிரி இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் ரெண்டடி போதும், பின்னாடி ரெண்டு அடி வேணுங்கிறது இல்லை, இந்த ஒன்று போதுமையா அப்படின்னு சொல்வது. அந்த பாட்டில் அவ்வளவு இருக்குது. ஏன்? ரொம்ப நுட்பமான பாட்டுங்க. அதை இந்த பாட்டு முழுக்க அறிவு அறிவுனே சொல்லிட்டார் பாருங்க. அறியாமை அறிவு அகற்றி. இப்ப அறியாமை அப்படிங்கிறது நமக்கு தெரியும், எது? ஆணவ மலம். அப்ப அதான் மலச்சார்பாக வருகிற அறிவை முத அகற்றணும். அறியாமையின் விளைவாகிய அறிவை அகற்றணும். நம்ம அறிவு பொருள் தான், ஆனா நம்ம அறிவு ம மலச்சார்புல இருக்கும்போது நம்ம அறிவு என்னவா இருக்கும்? மலம் சார்ந்த அறிவா நிற்கும். மலத்தை விட்டு நீங்குச்சுன்னா அருளை சாரும். அருளை சார்ந்துன்னா அறிவு எப்படி இருக்கும்? அருளால் அறிகிற அறிவா நிற்கும். இதான் நம்முடைய ஆன்மாவின் அறிவு சார்ந்ததின் வண்ணமாதல். தனித்து நிற்கும் ஆற்றல் ஆன்ம அறிவுக்கு இல்லை, எந்த காலத்தும் இல்லை. அப்ப அறியாமை என்கிற அறிவை அகற்றினர். அறியாமை அறிவு அகற்றி. அப்படி உரை பாருங்க. யாதும் அறியாதிருக்கும் அறியாமையாகிய தனி நிலைமை கேவலம். தனி நிலைமைனா கேவலம்னு பேர். அந்த கேவல அவத்தை என்கிற அந்த தனிமையை அகற்றி. ஆக அறியாமை என்கிற அறிவு அகற்றி. நீங்க அறியாமையில் இருக்கீங்கன்னு என்ன அர்த்தம்? கேவலத்தில் இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னு அர்த்தம் தூங்கிட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். உடம்போடு இருக்கும்போது கேவலம் எங்க இருக்கிறது? தூக்கத்துல தான் நிகழ்கிறது. ஆழ்ந்த தூக்கம். அப்ப என்ன ஒண்ணு இருக்கிறது? அறிவு அறியாமைக்குள்ள சிக்கி ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கு. அப்படி தூங்குனாதான் நமக்கு தூங்குன மாதிரியே இருக்கு. ஒருவேளை அப்படி அறிவு போய் கீழே இறங்காம கீது நின்றுச்சுன்னா நமக்கு ஐயோ என்னமோ ஆயிப்போச்சே, தூக்கம் வரலையே தூக்கம் வரலையே அப்படிங்கிறதே நம்ம நிலைமையா போயிடும். எனவே அறியாமையினால் விரைகிற அறிவு கேவலம். அதான் சொன்னார், அறியாதிருக்கும் அறியாமையாகிய தனி நிலை. அடைப்பு குறியீட்டுல கேவல அவத்தின் போட்டார். சரி, அறிவினுள்ளே அறிவு தன்னை அருளினால் அறியாதே அறிந்து. என்ன பாட்டு பாருங்க, எல்லாம் அறிவு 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 அறிவுனே போட்டார். எந்த அறிவு எந்த அறிவுன்னு தெரியாத அளவுக்கு எல்லாம் அறிவு அறிவு அறிவுனே போட்டார் பாருங்க. அறிவு தன்னை எங்க? அறிவினுள்ளே அறிவு தன்னை. இப்ப ரெண்டாவது அறிவு அங்க சொல்லும்போது அறிவினுள்ளே, ஆன்ம அறிவினுள்ளே அறிவு தன்னை. எந்த அறிவை? சிவத்தினுடைய அறிவை. எவ்வாறு அறிவது? அருளினால் அறிந்து. அப்படி அறியும் போது அறியாமை அறிந்து. எப்படி? நான் அறிந்தேன் நான் அறிந்தேன் என்று அறியாமல் அறிந்து. எங்க நட இதைத்தான் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம்.
அறிந்தேன் என்று அறிய நினைப்பில்லாமல் அறிதல். ஏன்னு கேட்டீங்கன்னா, அனுபவம் என்பது நான் அறிகிறேன் என்கிற பொழுது நிகழாது. நான் என்பதை இழந்தாதான் அனுபவம் நிகழும். இதுதான் அடிப்படை. அந்த பொருளை நுகர்கிற காலத்துல அந்த பொருளாவே ஆயிடணும். அப்பதான் நுகர்ச்சி இருக்கும், அப்பதான் இன்பம் தூய்க்க முடியும். அந்த இன்பத்தை தூய்க்கும் போது அதுவே ஆகிவிடுதல் அப்படிங்கிற நிலை. அதான் இங்க சொன்னார். அப்படியே உரை படிக்கிறேன், அப்படியே பாருங்க. எனவே அறிகின்ற உலகியற் பொருளை அறிகின்ற அறிவாகிய கட்டு நிலையும் சகலாவத்தை திருவருளால் நீங்கி, அதாவது உலகத்தை அறிகிற அறிவை விட்டு நீங்கி, சகலாவத்தை நீங்கி உயிருக்கு உயிராய் நிற்கும் சிவத்தை தன் அறிவால் சுட்டி அறிதல் அன்றி. சுட்டறிவால் அறியப்படக்கூடியது சிவம் அல்ல, அவன் அருளாலே காண்பதுதான் சிவம். எனவே சுட்டி அறிகிற அறிவை அகற்றி திருவருளால் அறிந்து, அதாவது அருளால் அறிந்து, எனவே அறிவினுள்ளே அறிவுதனை அருளினால், அங்க அருளினால் என்பது திருவருளால், திருவருளால் அறிந்து அதன் கண் அழுந்தி நிற்க, அதான் சொன்னார் அழுத்தமுற்று முன்பு விட்ட அக்கருவிகளுடன் பின்பு கூடாமலும். அப்ப திருவருளால் அறிந்து அதன் கண் அழுத்தமுற்று முன்பு விட்டிருக்கக்கூடிய அக்கருவிகளுடன் பின்பு கூடாமலும் அவற்றின் வயப்பட்டு வாடாமலும். கருவி வயப்பட்டோம்னா வாடுதல் கூடுதல் இதெல்லாம் நிகழும். அதனால வாடாமலும் கண்ட அப்பொருளின் கண்ணேயே உறைந்திருந்து அன்பு செய்திருப்பின் அவரோடும் உலகோடும் பிரிந்தும் பிரியாது நிற்கும் பெருமானது பற்றற்ற நிலையில் நின்று தோன்றி அருளுவன். இது தெளிதலின் பயனாம். இதுதான் தெளிதல் என்பதின் பயன். அப்ப இந்த பாட்டுல இந்த முதல் ரெண்டு அடியில சொல்லப்பட்ட செய்தி ரொம்ப நுட்பமான செய்தியை ஆசிரியர் காட்டியிருக்கிறார். எனவே அறியாமை என்ற அறிவை அகற்றி அறிவினுள்ளே அறிவு தன்னை அருளினால் அறியாதே அறிந்து குறியாதே குறித்து அந்த கரணங்களோடு, அதாவது புறக்கருவிகள் அகக்கருவிகள் என்ற வகையில கருவிகளோடு கூடாதே வாடாதே குழைந்து பிறகு அந்த இருப்பை அறிவாயாயின் அந்த இடத்துல சிவன் தன்னா அந்த இதுவரைக்கும் உன்னிடத்திலிருந்து பிரியாது உனக்குள்ளே இருந்த சிவம் தனித்து பிரிந்து தோன்றும். அப்படி தோன்றி நிற்கும் போது அதான் சொன்னார், பிரியாத சிவன் தானே பிரிந்து தோன்றி பிரபஞ்ச பேதமெல்லாம் தானாய் தோன்றி, உலக வாதனைகள் வேதனைகள் அந்த வேறுபாடுகள்லாம் அற்று போய் நிற்க எல்லாம் சிவமாய் நிற்கக்கூடிய தன்மை ஆன்மாவுக்கு தோன்றும் என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது அப்படிங்கிறத பார்க்க. இது தெளிதல் என்பதின் பயன் என்று காட்டுகிற. நீ அடுத்த பாட்டு சொல்றார்.